Kottukkaali தமிழில் ரிலீஸ் ஆகியுள்ள ஒரு தரமான உலக சினிமா அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தை நம்ம sivakarthikeyan தான் தயாரிச்சிருந்தார், soori நடிச்சிருந்தார். இந்த படம் ஒரு தரமான உலக சினிமா, ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கே உண்டான ஒரு படம். அதனால தான் இந்த ஒரு வருட காலமாக kottukkaali உலக சினிமாக்கள் விழாக்களில் கலந்து கொண்டு பல உலக விருதுகளையும் வாங்கியிருக்கு. ஆனால் sivakarthikeyan தரப்பு என்ன பண்ணார்னா, இந்த படத்தை ஒரு மெயின் ஸ்ட்ரீம் படம், ரசிகர்கள் பார்க்கக்கூடிய ஒரு கமர்ஷியல் படம் போல சித்தரித்து அதை வந்து தியேட்டர் ரிலீஸ் பண்ணார். எல்லாரும் soori நடிச்சதால இந்த படம் இன்னொரு விடுதலையாக இருக்கும், இல்லை garudan மாதிரி இருக்கும் நினச்சி உள்ளே வந்தாங்க. வந்தவங்க ஒரு உண்மையான உலக சினிமா எப்படி பொறுமையை சோதிக்கும் அப்படின்னு தெரியாமல் ரொம்பவே நொந்து போய் நூடுல்ஸாக வெளியே வந்தாங்க. வெளியே வந்தவங்க எல்லாருமே அந்த படத்தின் இயக்குனர் வினோத்ராஜ் தான் பயங்கரமாக திட்ட ஆரம்பித்தாங்க. இதெல்லாம் ஒரு படமா, இதுக்கு எதுக்குப்பா படம் முட்டு கொடுத்தீங்க அப்படி இப்படின்னு. ஸோ அதற்குரிய விளக்கமாக ameer என்ன சொல்றாருன்னா, இந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவல் படத்தை வந்து மெயின் ஸ்ட்ரீம் படமான வாழை மாதிரியான படங்களோட மோத விட்டது தப்பு. இன்னும் சொல்லப்போனால் தியேட்டர்லேயே ரிலீஸ் பண்ணிக்க வேணாம், இந்த படத்தை ஓடிடிலே ரிலீஸ் பண்ணிக்கலாமே அப்படின்லாம் சொல்லியிருந்தார். இப்போ இதற்கு எதிர்வினையாக sivakarthikeyan தரப்புலேருந்து அமீரை வந்து பயங்கரமாக விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ sivakarthikeyan என்ன முடிவு பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவர் ஏற்கனவே இந்த kottukkaali படத்தோட ட்ரெய்லர் லான்ச்சப்போ ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். இந்த kottukkaali மட்டும் ஹிட் ஆகி லாபம் வந்துச்சுன்னா அந்த லாபத்தை எடுத்து நம்ம இயக்குனர் வினோத்ராஜுக்கு அடுத்த படத்துக்கான அட்வான்ஸாக கொடுத்துடுவேன் அப்படின்னு சொல்ல அரங்கம் கைத்தட்டல்களால் அதிர்ந்தது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இந்த படத்தோட ரிசல்ட் முன்ன பின்ன இருந்தாலும் எப்படி லாபமான படம் தான் வச்சுங்களேன். ஸோ இப்போ sivakarthikeyan என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, தன்னுடைய எஸ்கே ப்ரொடக்ஷன்ஸில் தான் நம்ம வினோத்ராஜுக்கு ஒரு படத்தை இயக்குவதற்கு வாய்ப்பு கொடுப்பாரு அப்படின்னு எதிர்பார்த்தா அது அப்படியே உல்டாவாக மாறி தனக்காகவே ஒரு கதை ரெடி பண்ணுங்க தலைவா, நான் அதில் நடிக்கிறேன் அப்படின்னு ரொம்ப பெருந்தன்மையோடு சொல்லியிருக்காராம் sivakarthikeyan நம்ம இயக்குனர் வினோத்ராஜுக்கு. ஸோ இதை கேட்ட வினோத்ராஜுக்கு ரொம்பவே அதிர்ச்சியும் ஆச்சரியம் ஏற்பட்டிருக்கு. நிச்சயமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சிவகார்த்திகேயனுக்கே உரிய ஒரு கதையை ரெடி பண்ண துவங்கி விட்டாராம். ஸோ பரவாயில்ல, உண்மையாலுமே இது பாராட்டத்தக்க வேண்டிய விஷயம்தான். kottukkaali படத்தோட வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து நிறைய பேர் விமர்சனம் பண்ணாலும் அது ஒரு உலக சினிமா, உலகநாயகன் kamalhaasanே பாராட்டிய சினிமா அப்படிங்கிற அந்த விஷயங்களாக இருக்குது. ஸோ இதுக்காகவே sivakarthikeyan வினோத்ராஜ் விட்டு கொடுக்காமல் தன்னை வைத்தே ஒரு மெயின் ஸ்ட்ரீம் படத்தை இயக்குங்க அப்படின்னு சொன்னது நிச்சயமாக வரவேற்கத்தக்க வேண்டிய, பாராட்டத்தக்க வேண்டிய ஒரு விஷயம்தான்.